நீத்துவை போய் முத்து மிரட்டிட்டு வந்ததால முத்து தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிருப்பாரு, நீத்து வீட்டில் போய் காரெல்லாம் உடைச்சு போட்டுட்டு வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு ரவி வேகமாக வந்து முத்துவோட சட்டையை பிடிச்சி கேட்குறாரு. என்னடா நான் உங்ககிட்ட சொன்னனா போய் எனக்காக நீ நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை எரிக்கணும்னு நான் ஏதாவது சொன்னனா, ஏண்டா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு ரவி சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாரு. அண்ணாமலை, நிறுத்துடா ரவி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவனை ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா, இவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு தெரியுமாப்பா உங்களுக்கு? அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்திருக்கான்ப்பா. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு போய் காரெல்லாம் உடைச்சு போட்டிருக்கான்ப்பா அப்படின்ட்டு ரவி வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க. ஏண்டா உன்னோட ரவுடித்தனத்தை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியான்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ்னு எல்லாருமா ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இந்த பக்கம் மீனா இருந்துக்கிட்டு, ரவி உங்கள் அண்ணன் தான் செஞ்சாருன்னு நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க ரவி, யாரு சொன்னாலும் சரி, ஏன் புருஷன் அந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டாரு. ஏன் புருஷன் மேலே எனக்கு முழு உரிமை இருக்கு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் மிரட்டுவாரே தவிர அதை செஞ்சா செஞ்சேன்னு தப்ப ஒத்துக்குவாரு. அப்படிப்பட்ட மனுஷனை ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க இப்படி இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல ரவி. உங்களுக்காக தானே, உங்க வாழ்க்கைக்காக தானே ஏன் புருஷன் போராடுறாரு. அதை கூட புரிஞ்சுக்காம அவர் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா ரவி அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் என்ன அண்ணி பண்ண சொல்றீங்க? அங்க நேத்து ஃபோன் பண்ணி என்கிட்ட உங்க அண்ணன் தான் செஞ்சாருன்னு சொல்றா அப்படின்னு சொன்ன உடனே, அப்படின்னா எவ்வளோ ஒருத்தி சொன்னதை நீங்க கேட்டுட்டு வந்து உங்க அண்ணன் கூட சண்டை போடுவீங்க அப்படிதானே ரவி? அப்போ எங்க மேலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை இல்லை? இப்பதான் ரவி புரியுது, இப்பதான் ஸ்ருதி எதனால இந்த வீட்டை விட்டு போனா அப்படின்னு இப்பதான் தெரியுது. நீங்க இப்படிதான் நம்பிக்கையே இல்லாம அந்த நீத்து சொன்ன சொல்லுக்கு ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேற என்ன பண்ணுவாங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்க? அதனால தான் நீத்து உங்களை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி போதும், இதுக்கு மேல யாரும் எதுவும் பேச வேண்டாம். ஏன் வாழ்க்கைய எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் ரவி இப்படி பேசுவானா அப்படிங்கிறதேவோ ஆச்சரியமான ஒன்றுன்னு முத்து மீனாவும் அப்படி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே பின்னாடியேவோ நேற்று வந்து போலீஸ்க்கு சொல்லி போலீஸ் வீட்டுக்கு வந்து முத்துவை கைது பண்ணிட்டு போகிறாங்க. கைது பண்ணிட்டு போன உடனே இந்த பக்கம் மீனா ரொம்ப அழறாங்க.
என்ன என் புருஷன் அப்படி பண்ண மாட்டாரு, அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது சார், அவரை விட்டுருங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இவ்வளோ நாளா இவனை போலீஸ் இன்னும் பிடிச்சிட்டு போகலையேன்னு நினச்சேன், திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டானா இன்னும் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு அலைய வேண்டியதான் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. விஜயா, உனக்கு வாயில நல்லதே வராதுன்னு எனக்கு தெரியும், ஆனா எந்த நேரத்துல எது பேசணுமோ அதை பேசு, தயவு செஞ்சு வாயை திறக்காதேன்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம்தான் எங்க மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. அம்மா, நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, அவர் அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாருமா, அவர் வந்து மிரட்டுறதோட சரி, அந்த தப்பை பண்ணவே மாட்டாரு, யாரோ இப்படியெல்லாம் வேணும்னே பண்றாங்க, அந்த நீத்துவோட வேலையாதாம்மா இருக்கும், அவ தான் என் புருஷன் மிரட்டினாரு அப்படிங்கிறதுக்காக அவளோட இந்த ஒரு கேவலமான எண்ணத்துக்காக இப்படியெல்லாம் என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்ப பார்க்குறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. உடனே அந்த நேரத்தில் சீதா வந்து, என்னாச்சுக்கா, ஏன்க்கா அழுதுட்டுருக்க, ஏன்க்கா திடீர்னு வா சீதான்னு சொல்லி கூப்பிட்டுருந்த, எனக்கு பயமா இருக்குக்கா, சொல்லுக்கா, இப்படி அழாதக்கா அப்படின்னு சீதா வந்து கேட்குறாங்க. சீதா, உன் மாமாவை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அவர் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பாரு, அதனால பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, அதுக்காக்கா இவ்வளோ அழுகுற, அதுக்கா வர சொன்ன, இதெல்லாம் மாமாக்கு ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. சீதா, என்ன உன் வாழ்க்கையில எல்லாமே உன் மாமா தான் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுன, இப்போ என்னடி இப்படி பேசுற? ஒரு கஷ்டம்னு உங்ககிட்டெல்லாம் வந்தா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு வந்தேன், ஆனால் நீங்களே இப்படி என் புருஷனை பற்றி தப்பாக பேசினதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சாரி, உங்ககிட்டலாம் நான் சொல்லியிருக்கவே கூடாது, நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஏ சீதா, எந்த நேரத்தில் எதிரி பேசுகிற? அவளே நொந்து போய் வந்திருக்கா, மாப்பிள்ளைய பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா, சொன்னது தப்புதான், இப்போ எதுக்காக என்ன வர சொன்ன, அதுக்கு நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சீதா, அவர்கிட்ட சொல்லி, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலை, எப்படியாவது அவரை வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அக்கா, நான் எப்படிக்கா சொல்ல முடியும், என்னையவே உங்கள் யாருக்கிட்டையுமே பேச வேண்டான்னு அத்தையும் அவரும் சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் போய் இதை சொன்னனா எப்படிக்கா எடுத்துப்பாங்க அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அப்படின்னா வா சீதா, நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா வேண்டாம், அங்கே வந்து ஏதாவது ஒன்று அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுக்கா, அதனால் நானே பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அருணுக்கிட்ட பேசுகிறாங்க.
அக்கா என்னை கூப்பிட்டுருந்தா ஒரு விஷயம் சொன்னா, மாமாவை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்களாம், அது அந்த நீத்துவோட வேலை தான், ஸ்ருதியோட லைஃப்பில் இந்த மாதிரி சிக்கல் வந்துருச்சு அவங்கனால, அதனால தான் மாமா கண்டிப்பாக அப்படி பண்ணியிருக்க மாட்டார், நிச்சயமாக அது எனக்கும் தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லலைங்க, ப்ளீஸ் எனக்காக எங்கள் மாமாவை வெளியில் கொண்டு வர முடியுமா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அக்கா ரொம்ப அழுகிறா, அக்காக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சது கிடையாது, அக்கா தான் எங்களுக்காக நிறையவே விட்டு கொடுத்துருக்கா, நிறைய விஷயம் பண்ணியிருக்கா, அவளுக்காகனாலும் இந்த ஒரு விஷயத்த பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சீதா, என்ன நீ ஏதோ மூணாவது மனுஷங்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெண்ணை முத்துவை வெளியில் கொண்டு வரணும் அவ்வளோதானே, தப்பு செய்யலைன்னா நான் கண்டிப்பாக வெளியில் கொண்டு வர்றேன், எதுக்கும் கவலைப்படாத, நீ ரிலாக்ஸாரு, மனசில் எதையும் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு இங்கே அருணும் கிளம்பி போகிறாரு. கிளம்பி போகிற வழியில தான் எங்கள் நீத்துவோட ஹோட்டலுக்கு தீ வச்சுட்டதா சொன்ன உடனே நீத்துவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க கிட்ட இந்த மாதிரி யார் இப்படி பண்ணா செஞ்சா அப்படின்ட்டு போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவோ அதெல்லாம் நான் யார் குற்றவாளியோ அவங்கள ஜெயிலில் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுறா பேசிட்டு போகிறாங்க. இவங்க இப்படி பேசினதை வச்சு பார்க்கும்போது அருணுக்கு பயங்கரமான சந்தேகம் வருது. அப்படின்னா இந்த பொண்ணு தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்குதுன்னு நினச்சிட்டு, இங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வச்சு தான் நாங்கள் அடுத்த கட்டம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. சார் அவங்கள ஜெயிலில் போட்டாச்சு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்ப சொல்லிடுறாங்க. உடனே அருண் வந்துட்டு அந்த வீட்டில் வந்து யார் வெளியில் போனாலும் வந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கன்னு ஒரு போலீஸை அங்கனக்குள்ளே நிற்க சொல்லிடுறாங்க. அதாவது மப்டியில் இருக்க சொல்கிறாங்க. அதே மாதிரியேவும் நீத்துவோட வீட்டுக்கு ஒருத்தன் வந்து ஒரு திருட்டு பையன் மாதிரி இருக்கிறான் சார், அவன் வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரான் சார் அப்படின்னு சொன்ன உடனே அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அருணுக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அருண் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே வேகமாக அந்த பையனை அவரை போய் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு நீ யார், எதுக்காக இங்கேருந்து வர, ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு இவனோட பாக்கெட்லாம் செக் பண்ணுங்கன்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் 1,00,000 ரூபாய் பணம் இருக்குது. இங்கே பாரு, நீ யாருன்னு ஒழுங்காக உண்மையை சொல்லலை, அவ்வளோதான், உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன், அப்புறம் இந்த பணமும் கிடைக்காது, எதுக்காக நீ கஷ்டப்பட்டியோ அதுவும் இல்லாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. ஐயோ சார், நான் ஒரு விஷயம் பண்ண சொன்னாங்க, அதை பண்ணுனா 1,00,000 ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு கெஞ்சுறாங்க. உடனே அருணும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. யாருன்னு கேட்டோன்னே, தோ இவன் தான், இவனை பிடிச்சி விசாரிச்சதுல அந்த நீத்து தான் எல்லா வேலையும் பார்க்க சொன்னதா சொல்லிட்டு இருக்கிறான், சொல்கிறா எங்ககிட்ட சொன்னதேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் சார் அந்த அம்மா தான் சார் அந்த ஹோட்டல் ஓனரு, அவங்க தான் சார் அவங்களோட ஹோட்டலையே தீ வச்சு கொளுத்த சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் அந்த அந்த பழியை முத்து மேலே போடுறதா சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க சார். யாருன்னு தெரியல முத்துனா அவர் மேலே பழியை போடுறதா பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் ஹோட்டலை தீ வச்சு கொளுத்திட்டு காரை வந்து அடித்து நொறுக்குங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே செஞ்சோம், 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னதுனால தான் சார் நாங்கள் செஞ்சோம், அந்த பணம் தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவோ அவனை பிடிச்சி கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நிப்பாட்டுறாங்க. அந்த வீடியோவை நேத்துவுக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து ஒழுங்காக இப்போ ஸ்டேஷனுக்கு வரணும், இல்லை அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு. இந்த விஷயத்த மீனாவுக்கும் சொல்கிறாங்க. உடனே மீனா அதை கேள்விப்பட்டுட்டு இங்கே வேகமாக வராங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. வந்த உடனே இங்கே அருண்கிட்ட யார் இவன் தானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே நேத்து வராங்க. வந்த உடனே இந்த மாதிரி என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்புனேன், இவங்கிட்ட நீங்கள் 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து உங்களோட ஹோட்டலை நீங்களே எரிக்க சொன்னீங்க தானே அப்படின்னு அருண் கேட்குறாரு. ஐயோ நான் அப்படியெல்லாம் யார்கிட்டையும் பணம் கொடுக்கல, என்ன எல்லாருமா சேர்ந்து பணம் கொடுத்து இந்த நீத்துவை உள்ள தள்ளலான்னு பார்க்குறீங்களா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்ட்டு அவங்க திமுறாவே பேசுகிறாங்க. உடனே மீனாவுக்கு பயங்கர கோபம் வருது. அப்போதான் மரியாதையோடு இருந்துக்க, என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்ட, எந்த தப்புமே பண்ணாத என் புருஷன் எதுக்காக ஜெயிலுக்கு போகணுன்ட்டு கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை பலார்னு விடுறாங்க. உடனே நேத்து வந்துட்டு என்னையவே அடிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு திரும்ப அடிக்க போகிறாங்க. தப்பு செஞ்சது நீங்கள், தண்டனையும் உங்களுக்கு தான் சொல்லிட்டு நேத்துவை பிடிச்சி உள்ளே தூக்கி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் முத்துவை கூட்டிட்டு அருணுக்கு நன்றி சொல்கிறாங்க. எனக்கு இவ்வளோ நமக்குள்ளே என்ன இருந்தாலும் நீங்கள் எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டது ரொம்ப சந்தோஷம், என்னை வந்து காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் விஜயா கிட்ட மீனா சொல்கிறாங்க, எல்லாரும் என் புருஷனை பற்றி தப்பாக தானே பேசுனீங்க, என் புருஷன் எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரவியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அண்ணனோட வாழ்க்கையும் இப்படி ஆன மாதிரி ரவியோட வாழ்க்கை நம்ம தம்பி வாழ்க்கையும் அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் என் புருஷன் நடந்துக்கிட்டாரு. ஆனால் மொத்த குடும்பமும் அவர் பக்கம் நிற்கலை இல்லை, அவர் மொத்த குடும்பத்து மேலேயும் அம்புட்டு பாசம் வச்சிருக்காரு. மொத்த குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினச்ச மனுஷனை பிடிச்சிட்டு போயிருக்காங்களே ஜெயிலுக்குன்னு சொல்லிட்டு யாருமே அவரை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருந்துட்டேங்க. இந்த குடும்பத்துக்காகயா என் புருஷன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, எனக்கே அசிங்கமாக இருக்குது. இங்கே பாருங்க, யாரோட வாழ்க்கை எப்படி போனாதான் என்னன்னு நம்ம இருந்தால் தான் அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் எதுக்குங்க கண்டவங்க கிட்ட அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்துவும் அப்பா நான் அப்படியெல்லாம் பண்ணலப்பா, நெய்யாவது நம்புப்பான்னு சொல்கிறாங்க. முத்து நான் நம்புறேன்டா, உன்னை நான் நம்புறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் அத்தை தேவையில்லாமல் என் புருஷனை சந்தேகப்படுறீங்கல்ல, என் புருஷன் உங்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, ஆனால் அதில் கால்வாசி கூட என் புருஷன் மேலே நீங்கள் வைக்கல இல்லை, அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் நம்பினேன். இப்போ உண்மைதானே வெளிவந்துச்சு, என்னைக்குமே உண்மைதான் அத்தை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நேத்து இருந்துக்கிட்டு அந்த முத்துவையும் மீனாவையும் பழி வாங்காமல் விடமாட்டேன், என்னையவே ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க.